இந்த வீடியோவில் பார்த்தோன்னா நம்ம வந்து காலையில் எடுக்கக்கூடிய முக்கியமான உணவுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த உணவுகள்லாம் எடுக்கிறது மூலிமா நமக்கு அதிகமாக எனர்ஜி, ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ், கால்சியம்ஸ்லாம் கிடைக்கும். ஸோ இந்த உணவுகள்லாம் பார்த்தோன்னா நீங்கள் காலையில் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ முக்கியமான ஒரு இருபது உணவுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா oats meal. So oats meal எடுக்கிறதுனால உங்களுக்கு அதிகமாக பாடியில் வந்து எனர்ஜி கிடைக்கும். ஸோ அந்த டே ஃபுல்லாக வந்து நல்லா புத்துணர்ச்சியாக கூட போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மார்னிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஓட்ஸ் மீல் எடுக்கிறது ரொம்பவே நல்லது. முக்கியமாக யோகர்ட் இருந்தால் யோகர்ட்டும் வந்து நீங்கள் உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த முக்கியமான உணவுகளில் பார்த்தீங்கன்னா egg. So egg is filled with protein சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ எக்கில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்கள் காலை உணவில் நீங்கள் வந்து எக்கை வந்து ஆட் பண்ணிக்கலாம் உங்கள் டயட்டில். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பெர்ரிஸ். ஸோ பெர்ரிஸும் வந்து நீங்கள் கடையில் போய் வாங்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக நமக்கு விட்டமின்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் வந்து ஃப்ரூட்ஸ் வந்து அதிகமாக நீங்கள் வந்து காலையில் எடுக்கிறது ரொம்ப வந்து உங்களுக்கு எனர்ஜி வந்து தரும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து ஃப்ரூட்ஸ் வந்து உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் பேன் கேக்லாம் நீங்கள் வந்து அவைலபிளாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ப்ரோட்டீன் பேன் கேக்லாம் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோட்டீன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ ஸ்வீட் பொட்டேட்டோ. ஸோ முக்கியமாக ஸ்வீட் பொட்டேட்டோ பார்த்தோன்னா ஒரு அற்புதமான உணவு. ஸோ ஸ்வீட் பொட்டேட்டோ பார்த்தோன்னா நம்ம மார்னிங் ஸ்நாக்ஸாக வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து எடுத்துக்கலாம், சக்கரவள்ளி கிழங்கு. ஸோ அது பார்த்தோன்னா வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு வந்து நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். அடுத்தது பார்த்தோன்னா வந்து செரில்ஸ். ஸோ செரில்ஸ்லாம் பார்த்தோன்னா வந்து அதிகமாக உங்கள் டயட்லேயும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா வந்து ஆம்லேட்டும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு மூணு ஆம்லேட்லாம் போட்டு நல்லா அந்த ஆம்லேட் வந்து நீங்கள் சாப்பிட்ருங்க காலையிலே. ஸோ அது பார்த்தோன்னா ஒரு நல்ல எனர்ஜி வந்து தரும். ஸோ நீங்கள் செய்ய போகிற ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி தரதுக்கு இந்த ஆம்லேட்லாம் உதவியாக இருக்கும், அதில் இருக்க ப்ரோட்டீன்ஸ். ஸோ அதெல்லாம் மறக்காமல் ஆம்லேட்டும் உங்கள் டயட்டில் வந்து காலையில் ஆட் பண்ண முடிஞ்சால் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு முக்கியமான ஃபுட்டு பார்த்தோன்னா அவகேடோஸ். ஸோ அவகேடோஸ் பார்த்தோன்னா வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அவகேடோஸில் பார்த்தோன்னா ஒமேகா த்ரீ இருக்குது. முக்கியமாக இதில் அதிக அளவுக்கு ஃபைபர் கண்டென்ட் வந்து இருக்குது இந்த அவகேடோஸில். ஸோ அது மட்டும் இல்லாமல் விட்டமின் இ, பொட்டாசியம் சத்து அதிக அளவு இந்த அவகேடோஸில் இருக்குது. ஸோ அதெல்லாம் மறக்காமல் இந்த அவகேடோஸ் வந்து உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஃபுட் எல்லாம் பார்த்தோன்னா வந்து நீங்கள் மார்னிங் வந்து சாப்பிட்றது பெஸ்ட்டான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் பார்த்தோன்னா லாங் லாஸ்டிங் எனர்ஜி வந்து உங்களுக்கு தக்க வச்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு லாங் லாஸ்டிங் எனர்ஜி வந்து தேவைப்படுது அப்படின்னா இந்த ஃபுட்லாம் வந்து உங்கள் டயட்டில் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் எந்த டவுட் இருந்தாலும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ நம்ம சேனலில் வந்து ரெகுலராக வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Until then, signing off you guys. See you in another video. Bye guys.